ஐரோப்பா கண்டத்தில் உள்ள பாஸ்னியா மற்றும் ஹர்ச்கோவினா நாட்டில் ஒன்பது நாடுகளுடன் நடந்த சதுரங்க போட்டியில் வெற்றி பெற்ற கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வென்ற தமிழகத்தின் செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க வீரர் இளம்பருதிக்கு சென்னை விமான நிலையத்தில் செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க கழகத்தின் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க கழகத்தின் சதுரங்க வீரர் இளம்பருதி ஐரோப்பிய கண்டத்தில் உள்ள பாஸ்னியா நாட்டில் சதுரங்க போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் இந்தியாவின் தமிழ்நாட்டின் செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த இளம் வீரர் இளம்பருதி கலந்து கொண்டு ஒன்பது நாடுகளுடன் போட்டியிட்டு இந்தியாவின் தொண்ணூறாவது கிராண்ட் மாஸ்டராகவும் தமிழகத்தின் முப்பத்தி ஐந்தாவது கிராண்ட் மாஸ்டராக வெற்றி பெற்று சென்னை திரும்பிய பதினாறு வயது ஆன இளம் சதுரங்க வீரர் இளம்பருதிக்கு சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க கழக நிர்வாகிகள் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, பொருளாளர் சுகன்யா, துணை செயலாளர் மாசிலாமணி, ஸ்ரீ மாலோன் அகாடமி தலைவர் சம்பத்குமார் மற்றும் ரமணன் தினேஷ் ஆகியோர் சந்தனமலை சால்வை அணிவித்து வரவேற்று வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளரை சந்தித்த கிராண்ட் மாஸ்டர் இளம்பருதி செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, துணை செயலாளர் மாசிலாமணி ஆகியோர் பேசுகையில், கிராண்ட்
என் பேர் இளம்பருதி. நான் வந்து பாஸ்னியாவில் பாஸ்னியா ஹெர்சிகோவினா கண்ட்ரியிலேருந்து செஸ் டோர்னமெண்ட் விளாண்டுட்டு வந்திருக்கேன். அங்கே வந்து ஒம்பது கேமில் ஏழு பாயிண்ட் எடுத்து கிராண்ட் மாஸ்டர் நான் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். அதனால நான் கிராண்ட் மாஸ்டர் ஆகியிருக்கேன். அந்த டோர்னமெண்ட்டில் பத்து பேர் விளாண்டாங்க. ஒம்பது கண்ட்ரிலேருந்து வந்து விளாண்டுருக்காங்க. ஆனால் டஃப்பான கேம். அதாவது கிராண்ட் மாஸ்டர் ஆனதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது.
அவர்கள் நம்ம இந்திய நாட்டிற்கும் தமிழகத்திற்கும், ஓகே, அதுவும் செங்கல்பட்டு மாவட்டத்திலேருந்து ஜிஎம் ஆகிறது நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு இப்போ ரொம்ப பெருமையாக இருக்குது. மேலும் வளர செங்கல்பட்டு அசோசியேஷன் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து இளம்பருதி அவர்கள் கிராண்ட் மாஸ்டர் இருக்கிறது நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு மிகப்பெரிய பெருமை, தமிழ்நாட்டுக்கும் பெருமை. தமிழ்நாட்டின் முப்பத்தி ஐந்தாவது கிராண்ட் மாஸ்டராகவும் இந்தியாவோட தொண்ணூறாவது கிராண்ட் மாஸ்டராகவும் வந்தது நம்ம இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் செங்கல்பட்டு மாவட்டத்துக்கும் எல்லாருக்குமே பெருமை. இதுபோல் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒவ்வொரு வீரரும் இவரை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு ஃப்யூச்சரில் பெரிய கிராண்ட் மாஸ்டராக வரணும். அதுதான் செங்கல்பட்டு மாவட்டத்தோட எண்ணம். இது போலவே ஆரம்பத்தில் அவங்க பேரண்ட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, டெடிகேஷன் பண்ணாங்க. ஸோ அதுக்கு எவ்வளோ இளம்பருதியும் வந்து அவருடைய இதை எடுத்திருப்பார், எஃபர்ட் போட்டிருப்பார். அதெல்லாம் மனசில் வச்சுட்டு நம்முடைய பிள்ளைகள் யங் ஜென்ரேஷன் வந்து ஃபாலோ பண்ணி இதாகணும், கிராண்ட் மாஸ்டர் ஆகணும். தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் செங்கல்பட்டு மாவட்டத்துக்கும் பெருமை தரணும். ஏன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல முன்னோடி தமிழ்நாட்டுக்கே கொஞ்சம் நாங்கள் ஒரு இரண்டாவது மாவட்டமாக இருக்கிறோம். முதல் மாவட்டமாக செஸ்ஸில் வந்து சதுரங்கத்தில் வந்து முதல் மாவட்டமாக வரணுன்றதுக்காக எங்கள் மாவட்ட சதுரங்க கழகம் வந்து மிக துரிதமான நடவடிக்கைகள், அதாவது வாரம் வாரம் டோர்னமெண்ட்டு, எக்ஸ்ட்ரா க கரிக்குலத்தில் இதை வந்து நாங்கள் ரொம்ப அட்வான்டேஜாக எடுத்து மக்களுக்கு என்னென்ன செய்யணும், செஸ்ஸில் இப்படியெல்லாம் வளரணுன்றதுக்காக ஊக்குவிப்பு வந்து பல தரப்பட்ட இதில் நாங்கள் கொடுத்துட்டு வரோம். ஸோ அரசாங்கமும் வந்து மாவட்டந்தோறும் இந்த மாதிரி ப பிள்ளைகள் வந்து முன்னுக்கு வரத்துக்கு அரசாங்கம் உதவி பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு அந்த எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்குது. ஃபாரின் போகிறது வர்றது கோச்சிங்கு அப்படி பார்த்திங்கன்னா செலவுகள் அதிகமாக இருக்குது. அரசாங்கமும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்து இவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யணும். ஸோ இளம்பரிதிக்கும் அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் எங்களுடைய மாவட்டத்தின் கழக சதுரங்க கழகத்தின் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.